புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி குயவர்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடியும் பாஜக பிரமுகருமான விக்கி. இரவு 11:30 மணியளவில் தனது நண்பர்கள் 3 பேருடன் ஒரே இருசக்கர வாகனத்தில் தனது வீடுள்ள நவீனா கார்டன் பகுதி அருகே வந்தபோது 5க்கும் மேற்பட்ட மர்ம கும்பல் விக்கியை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தனர். குறிப்பாக நேற்று முன்தினம் கடன் பிரச்சனை காரணமாக பூக்கடை வியாபாரி மணி என்பவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இவரது இறுதி ஊர்வலத்தில் பாஜக பிரமுகர் விக்கிக்கும் காமராஜர் நகர் தொகுதி அதிமுக பிரமுகர் பிரசாத்திற்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவருக்கொருவர் மிரட்டல் விடுத்த நிலையில் இச்சம்பவம் குறித்து சமாதானம் பேசுவதாக சொல்லி விக்கியை நவீன கார்டன் அருகே தனது கூட்டாளிகளோடு சேர்ந்து பிரசாத் கொலை செய்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. காமராஜர் நகர் தொகுதி அதிமுக பிரமுகர் பிரசாத் உள்ளிட்ட அவரது கூட்டாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர்.